Hi friends, welcome to my channel. TET exam, pgtrb எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து கமெண்ட்டும் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் psychology யில் பாஸ் பண்ணுவீங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு. முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு. சிறப்பியல்பு மாணவர்களை எதன் அடிப்படையில் வகைப்படுத்துகிறோம்? நுண்ணறிவு ஈவு. சிறப்பியல்பு மாணவர்களை எதன் அடிப்படையில் வகைப்படுத்துகிறோம்? நுண்ணறிவு ஈவு. ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை பெற்று மற்றவர்களிடம் வேறுபட்டு காணப்படுவது தனியாள் வேற்றுமை. ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை பெற்று மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்படுவதற்கு பெயர் தனியாள் வேற்றுமை. தொடர்ச்சியாக ஏற்படும் மாற்றங்கள் ஒழுங்கான முறையில் முதிர்ச்சியை நோக்கி ஏற்படும் மாற்றங்கள் என்று கூறியவர் ஹெர்லாக். தொடர்ச்சியாக ஏற்படும் மாற்றங்கள் ஒழுங்கான முறையில் முதிர்ச்சியை நோக்கி ஏற்படும் மாற்றங்கள் என்று கூறியவர் ஹெர்லாக். ஜூக்ஸ் குடும்பங்களை ஆராய்ச்சி செய்தவர் டக்டேல். ஜூக்ஸ் குடும்பங்களை ஆராய்ச்சி செய்தவர் டக்டேல். காலிக்க குடும்பங்களை ஆராய்ச்சி செய்தவர் கட்டார்டு. சூழ்நிலைக்கு மற்றொரு பெயர் செயற்கை. மரபுக்கு மற்றொரு பெயர் இயற்கை. ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி எந்த பருவத்தில் ஏற்படுகின்றன? குளவி பருவத்தில். ஒரு குழந்தை தன் தாயை எத்தனை மாதங்களுக்கு பின்னர் அடையாளம் கண்டு சிரிக்கும்? 3 to 4 மாதங்கள். பொதுவாக ஆண் குழந்தை பெண் குழந்தையை விட சற்று உயரமாகவும் கனமாகவும் இருக்கும் எந்த பருவத்தில்? பிள்ளை பருவத்தில். ஒரு ஆசிரியர் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய பருவம் குளவி பருவம். பார்வை திறன், கற்றல், மனதிலிருத்துதல் போன்றவற்றில் உள்ள உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர் கேட்டில். புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் சர் பிரான்சிஸ் கால்டன். உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் E.H. Weber. வளம் அளிக்கும் திட்டம் யாருக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? கற்றலில் பின்தங்கிய சிறுவர்களுக்காக. வளம் அளிக்கும் திட்டம் யாருக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? கற்றலில் பின்தங்கிய சிறுவர்களுக்காக. வலுவூட்டல் என்பது ஒரு தூண்டுகோல். வலுவூட்டல் தூண்டுகோல். கல்வி கற்பிப்பதில் உபகரண நிலையினை அறிமுகப்படுத்தியவர் ஸ்கின்னர். கற்றலினால் மாறுதலில் கருத்தியல் கொள்கை என்பதனை எடுத்துரைத்தவர் வில்லியம் ஜேம்ஸ். அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடல் அமைப்புக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட உயிரினங்களாக வரிசைப்படுத்தியவர் ஷெல்டன்.
நடத்தை சிகிச்சையை வேர்களை ஊன்றியிருப்பது இயல்புணர்வு கற்றல் கருதுகோள்.
அறிவுரை பகர்தல் வகைகளில் எவ்வகை அறிவுரை பகர்தலில் அறிவுரை வழங்குபவர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்? சாதாரண அறிவுரை பகர்தல். கோக்லர் கூற்றுப்படி கல்வி என்பது தொடர்ச்சியான நடைமுறை. விடலை பருவத்திற்கு தேவைப்படுவது வாழ்க்கை குறிக்கோள் வழிகாட்டல். வழிகாட்டுதலின் நோக்கங்களை எடுத்துரைத்தவர் ஆண்டர்சன். தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் மாஸ்லோ. நுண்ணிலை கற்பித்தல் என்பது பயிற்சி நுட்பம். கற்றலில் குறைபாடு உடைய குழந்தைகள் எத்திறனில் குறைத்து காணப்படுவர்? படித்தல். எட்கர் டோலின் அனுபவ வடிவம் கூம்பு. தனி நபரின் முழுமையான நடத்தைதானே ஆளுமை என்று கூறியவர் ஆல்பர்ட். தனிநபரின் முழுமையான நடத்தைதானே ஆளுமை என்று கூறியவர் ஆல்பர்ட். பரிசோதனை முறைக்கு உட்படாத அடிப்படை கொள்கை எதிர்மறை கொள்கை. பரிசோதனை முறைக்கு உட்படாத அடிப்படை கொள்கை எதிர்மறை கொள்கை. வரிசை முறைப்படி உள்ள எண்களில் பெருக்கல் முறையை மேம்படுத்தியவர் பிஷர். உள் மதிப்பீட்டு முறைக்கு பொருத்தமில்லாதது பரிசோதனை அட்டவணை. ஆளுமையை மதிப்பு கொள்கையின் அடிப்படையில் விவரித்தவர் ஸ்பிராங்கர். கோபம், கூச்சம், பொறாமை, தற்பெருமை, குற்ற உணர்வு போன்ற உணர்வுகளை எவ்வாறு அழைக்கலாம்? சிக்கலான மனவெழுச்சிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.